அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பகுதியில் நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், மடக்கையில் தரப்பட்ட ஒரு சமன்பாடு, மடக்கை அட்டவணையை நாங்கள் பிரயோகிக்காமல் தீர்த்து எக்ஸுடைய பெருமானத்தை கண்டுபிடிக்கிறது. இந்த சமன்பாடை நாங்கள் தீர்த்து எக்ஸுடைய பெருமானத்தை கண்டுபிடிக்கிறது தான் இந்த இடத்துல நாங்கள் செய்ய வேண்டிய வேலை. இதுக்கு நாங்கள் முதலாவது செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால், இந்த ரெண்டு தர எல்ஜி மூன்று சக ரெண்டு தர எல்ஜி எக்ஸ்ன்னு இருக்குது. இந்த இடத்துல எங்களுக்கு பாருங்கள், எக்ஸ் ஏன்னா இதோட வந்து ரெண்டு பெருக்கமாக இருக்குது. இந்த இடத்துல நான் இலகுவாக என்ன செய்யலாம், ரெண்டை பொதுவாக எடுக்கலாம், ரெண்டு நான் காரணியாக எடுக்கலாம். அப்போ நான் ரெண்டை பொதுவாக எடுத்தால் எல்ஜி மூன்று சக எல்ஜி எக்ஸ் செவன் அப்படின்னு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்ஜி ஒன்பதுன்னு இருக்குது. இந்த இடத்துல எங்களுக்கு ஒன்பது என்னன்னு மாற்றி எழுதலாம், எல்ஜி மூன்றின் வர்க்கம் அப்படின்னு எழுதி கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ ரெண்டு தர அப்படின்னு சொல்லி இது வந்திருக்குது. அடுத்தது எல்ஜி மூன்றின் வர்க்கம். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இந்த இடத்துல இந்த மூன்றை நான் முன்னால் கொண்டு வந்து பெருக்கமாக எழுதலாம். மடக்கை விதிகள் படிக்கிற நேரம் படிச்சிருப்பீங்க நீங்கள். ஏயின் பி அப்படின்னு இருந்தால் இதை நான் பி தர எல்ஜிஏ அப்படின்னு எழுதி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல நான் ரெண்டை முன்னால் கொண்டு வந்து எழுதலாம். அப்போ ரெண்டு தர எல்ஜி. அடுத்தது இதில் இன்னொரு மடக்கை விதியை நான் பிரயோகிக்க போகிறேன். எல்ஜி மூன்று சக எல்ஜி எக்ஸ் அப்படின்னு இருக்கின்றால் நான் இது ரெண்டையும் எல்ஜிக்குள்ளே எடுத்து இந்த மூன்றையும் எக்ஸையும் நான் பெருக்கமாக எழுதலாம். இப்படி கூட்டுப்பட்டா அது மடக்கை விதியாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்படி எல்ஜி ஏ தர பி அப்படின்னு இருந்தால் நான் இது என்ன செய்யலாம் என்றால் தனித்தனியாக எல்ஜி ஏ சக எல்ஜி பி பெருக்கப்படும் போது நான் சக போட்டு இப்படி பிரித்து எழுதலாம் எல்ஜி. அதன் அடிப்படையில் நான் இந்த இடத்துல என்னென்னு எழுதுகிறேன், மூணு எக்ஸ்ன்னு எழுதலாம். மூணு தர எக்ஸ், இது ரெண்டும் பெருக்கப்படுது, இது தேவையில்லை. அப்புறம் ரெண்டு தர எல்ஜி மூன்று எக்ஸ்ன்னு என்னால் எழுதி கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த ரெண்டு முன்னால் வந்து பெருக்கப்படும், ரெண்டு தர எல்ஜி மூன்று அப்படின்னு எழுதி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல எனக்கு பாருங்கள், இங்கேயும் ரெண்டு தர எல்ஜி மூன்று எக்ஸ், இங்கேயும் ரெண்டு தர எல்ஜி மூன்றுன்னு இருக்குது. அப்போ இந்த ரெண்டையும் நான் சுருக்கி கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்போ எல்ஜி மூன்று எக்ஸ் சமன் எல்ஜி மூன்று அப்படின்னு எனக்கு கிடச்சிட்டு. அப்போ இதிலிருந்து எங்களுக்கு விளங்குது மூன்று எக்ஸ் சமன் மூன்று. ஏன்னா இங்கே எல்ஜி மூன்று எக்ஸ், இங்கே எல்ஜி மூன்று. ஆகவே இந்த இடத்துல மூன்று எக்ஸும் மூன்றும் சமனாக இருக்கணும். இப்போ என்ன செய்யலாம், நான் ரெண்டு சைடு மூன்றால் சுருக்கி, இங்கால மூன்றால் சுருக்குனா ஒரு முறை, இங்கே மூன்றால் சுருக்குனா ஒரு முறை. அப்போ ஒரு எக்ஸ் சமன் ஒன்று. இதுதான் எனக்குரிய ஆன்சராக கிடைக்கும்.